இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக மிக மேன்மையானதாக அமையும். தாராளமாக நீங்கள் வேலைக்கு முயற்சிக்கலாம். உத்தியோகத்திலையும் சுமூகத்தன்மை கிடைக்கும். உடல் நல ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகள் மடமடவென குறைந்து ஆரோக்கியம் மேம்படக்கூடியது மாதிரியான மாதமாக அமையப்பெறுகின்றது என்பதனை அன்பர்கள் உணர்ந்துக்கணும். ஆக ஹெல்த் ரிலேட்டடாக இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கக்கூடிய மாதமாக இம்மாதம் அமைகின்றது. உறுதியாக அந்த கடன் தொந்தரவுகள் குறையும் அப்படிங்கிறது அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள் குறைகின்ற காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்கழி மாதத்திற்கான பலாபலன்கள். இந்த தமிழ் மாதத்தில் சூரிய பகவான் தனுசு ராசிக்குள்ளாக சஞ்சாரம் செய்கின்ற ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது நாட்கள் நிறைந்த இந்த மாதத்தில் முழுக்க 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 கேது மற்றும் சுக்கிரனுடைய ஆளுமைக்குள்ளாக இந்த மாதம் அமையும். அதன் அடிப்படையில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த மாதம் எங்கெல்லாம் பொது பலன்கள் அடிப்படையில் ஏற்றம், எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? இது என்ன சொன்னாலுமே ஒரு பொது பலன் தான் நண்பர்களே. சரிங்களா? இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம், அதுக்கு மேலாக பொது பலனுக்கு ஒரு வலு கிடையாது. சரிங்களா? ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பாருங்கள். நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க, இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு நான் சொல்கிறேன். நான் சொல்கிற பலன்களுக்கு நிகரான அந்த தசாபுக்தி உங்கள் ஜாதகத்தில் நடந்துருச்சுன்னா அந்த குறிப்பிட்ட பலன் இந்த மாதம் உறுதியாக உங்களுக்கு நடக்கிறதுக்கான பலமான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? தசாபுக்தி நடக்கலைன்னா நடக்காத பலன்களை விட்டுருங்க. எந்த பலனுக்கு தசாபுக்தி மேட்ச் ஆகுதோ அதை எடுத்துக்கிறது நல்லது. சரிங்களா? இந்த புரிதலோட இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போவோம். மேஷம், mesha rasi அன்பர்களே, mesha rasi அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு ஆகச்சிறந்த மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். சகல அமைப்புகளிலும் கோச்சார ரீதியாக ஏற்றங்களை வழங்குகின்ற மாதம். முதல் அமைப்பாக சரியான வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகளை பெற்று கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். உத்தியோக அமைப்புகளில் இருந்து வந்த கடினத்தன்மைகள் விலகி உத்தியோகத்தில் உங்களுக்கு உங்களின் பக்கம் எல்லாவற்றிலும் கொஞ்சம் சாதகமாக அமைகின்ற நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. ஜாதக அமைப்பின்படி ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக மிக மேன்மையானதாக அமையும்.
தாராளமாக நீங்கள் வேலைக்கு முயற்சிக்கலாம். உத்தியோகத்திலையும் சுமூகத்தன்மை கிடைக்கும். ரெண்டாவது, தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வருமான ரீதியாக ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம் இம்மாதம். ஏன்னா வருமான அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் அப்படியே படிப்படியாக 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 குரோத்தை நோக்கி அப்படியே நகரக்கூடிய ஒரு அமைப்புகள்ல உண்டுங்க. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லி இந்த மாதத்தை நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் நல்ல நல்ல ஒரு மேன்மைகளை அடைவீர்கள் அப்படிங்கிறது மாதிரியான அமைப்பு கிடையாது. தொழில் சார்ந்து அதாவது தடைகிறதே கிடையாது. நல்ல நல்ல அமைப்புகளை உறுதியாக அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களை கொஞ்சம் கடின உழைப்பை போடுங்க. ஏன்னா இந்த மாதம் கொஞ்சம் வருமான ரீதியாக சிறந்த மாதம். ஆக தொழில் வளர்ச்சிக்கான மாதம், தொழில் போட்டிகளை வெல்லுகின்ற மாதம், தொழில் எதிர்ப்புகளை வெல்லுகின்ற மாதம். ஆக மொத்தத்தில் உங்கள் காட்டில் மழை. அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், இரண்டாம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசை புக்தி இப்போ ஓடிக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஆகச்சிறந்து விளங்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகச்சிறந்து விலகும் நண்பர்களே. அந்த விதத்துல இந்த மாதம் ஒரு நல்ல மேன்மைதனை வழங்கக்கூடிய மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உடல் நல ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகள் மடமடவென குறைந்து ஆரோக்கியம் மேம்படக்கூடியது மாதிரியான மாதமாக அமையப்பெறுகின்றது என்பதனை அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். ஆக ஹெல்த் ரிலேட்டடாக இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கக்கூடிய மாதமாக இம்மாதம் அமைகின்றது. ஆக பாருங்க, உடல்நல தொந்தரவுகளில் அல்லது மருந்து ஆல்ரெடி எடுத்துக்கிட்டு இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு ஓடுகின்றது அப்படிங்கிற பட்சத்துல இந்த காலகட்டம் ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். தசாபுக்தியும் வலுக்கிற பட்சத்துல ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. கடன் தொந்தரவுகள்ல சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு கடன் அமைப்புகள் குறைகின்ற அற்புதமான மாதம். அதாவது இந்த பொருளாதார நெருக்கடி, இங்கே பணம் இந்த நாள் கொடுத்தே ஆகணும், இந்த ஒரு பண தேவை வருது, அதுக்கு கடன் வாங்காமல் கையிலேருந்து எப்படியாவது உழைச்சி சம்பாதிச்சு அதை செலவு பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்கின்றவர்களுக்கு அந்த பண நெருக்கடி ஏற்படாமல் அதை கடத்தி கொண்டு செல்லுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். வருமான ரீதியாக கடன் அமைப்புகளை கட்டுப்படுத்துகின்ற காலகட்டம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. பதினொன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டு யாருக்கு தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக அந்த கடன் தொந்தரவுகள் குறையும் அப்படிங்கிறது அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள் குறைகின்ற காலகட்டம். உத்தியோகத்துக்கு வாங்க சார். இந்த ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் இதை யாரெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டீங்களோ இந்த மாதத்தின் பின் ரெண்டு வாரங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஒன்று இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம் அல்லது ப்ரமோஷன் கிடைக்கலாம். ஏதோ ஒரு உயர்வு உங்களுடைய உத்தியோகத்தில் அடைகின்ற காலம் இது.
அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டு யாருக்கு தசாபுக்தி நடக்கின்றதோ உறுதியாக அவர்கள் இந்த இன்க்ரிமெண்ட் அல்லது ஒரு சம்பள உயர்வு அல்லது பணி உயர்வினை அடைவீர்கள். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த மாதமாக மார்கழி விளங்குகின்றது. அதனை அடுத்ததாக மேசராசி என்பவர்களுக்கு சுபகாரிய தடைகள் விலகி சுபகாரியங்கள் கைகூடி வருவதற்கான எல்லா முயற்சிகளும் வெற்றியடையும். மார்கழி மாதத்தில் வந்து போயிட்டு நீங்கள் என்ன சொல்றதுங்க, கல்யாணம் முடிக்கக்கூடாது அப்படி இப்படின்னு அமைப்பு இருந்தாலும் ப்ராசஸ் நீங்கள் பண்ணலாம். பொண்ணு பார்க்குறது, பேச்சுவார்த்தைகள் நடத்துறது, இதெல்லாம் பண்ணலாம். சரிங்களா? இப்போ தாராளமாக முயற்சிகள், திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். புத்திர பாக்கியத்திற்கும் சிறப்பு. சரிங்களா? அதே போல் ஏழாம் இடம் ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் ஓடுதுன்னா உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும், கவலை வேண்டாம். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து நடைபெறுகின்ற தசாபுக்திகள் உங்களுக்கு நல்ல அமைப்புகள்லையும் இருக்கின்ற பட்சத்தில் நல்ல குரோத்தை வழங்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதாவது கோச்சாரம், வேலை, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், உத்தியோகம் எல்லாவற்றிலும் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற ஆகச்சிறந்த அமைப்புகளில் உண்டு. நன்றாக முயற்சியுங்கள், வெற்றி உங்கள் பக்கம்ங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வரவேண்டிய பண வரவுகள், பெண்டிங் பேமெண்ட்லாம் ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் வந்து சேரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். கையில் நல்ல பணப்புழக்கம் இருக்கும். ஜாதகப்படியே ரெண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் அந்த ஃப்ளோ நல்லா இருக்கும். அற்புதமான காலகட்டம், சிறப்பாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.